லைவ்ல பாத்தீங்கன்னா ரஞ்சித்துக்கு ராணுவம் பயங்கரமான ஒரு மோதல் போயிட்டு இருக்குது. என்ன மோதல் பாத்தீங்கன்னா, இந்த ஒரு பொம்மை டாஸ்க்னாவே வந்துட்டு சீசன் சீசன் வெறித்தனமா ஆடுவாங்க. செம்மையா இருக்கு. அந்த ஒரு பொம்மை டாஸ்க்னாவே பயங்கரமான சண்டை. அந்த ஒரு பொம்மை டாஸ்க் மட்டும்தான் வந்துட்டு பயங்கரமான ஒரு எஃபெக்டிவா கொண்டு வரும். இப்போ வந்து அந்த ஒரு பொம்மை டாஸ்க் வந்துட்டு கொண்டு வராங்க. இந்த ஒரு பொம்மை டாஸ்க் கொண்டு வந்தோடனே வந்துட்டு இப்பதான்டா இண்டிவிஜுவல் கேம்ல வந்துட்டு பயங்கரமா கிட்டத்தட்டங்க 1,00,000 வியூஸ். ஐயோ 1,00,000 பேர் பாக்குறாங்க. நான் ஷாக் ஆயிட்டேன், என்னடா 1,00,000 பேர் பாக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கர ஷாக்கிங் ஆயிட்டேன். இந்த ஒரு பொம்மை டாஸ்க் வந்துட்டு அவ்வளோ ஒரு ஃபேமஸ். பிக் பாஸ் எடுத்துக்கிட்டாவே பொம்மை டாஸ்க்னா பயங்கரமான ஃபேமஸ். கிட்டத்தட்ட இந்த ஒரு பொம்மை டாஸ்க் வந்தோம்னா வந்துட்டு எல்லாம் ஃபயர் ஆயிட்டாங்க. இப்போ என்ன மோதல்னு பாத்தீங்கன்னா ரஞ்சித்துக்கும் நம்ம ராணுவ பயங்கரமான மோதல். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யாவை வந்துட்டு நம்ம Tharshika வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. நம்ம Ranjith வந்து ராணுவத்தை ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாரு. ரொம்ப நேரமா அவரும் ஹோல்ட் பண்ணி எடுத்ததுல இருந்து அவர் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டாரு. எடுத்ததுல இருந்து அவர் வந்து ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கவும் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு Ranjith என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா அது ராணுவத்தை வந்து கையில வச்சுக்கிட்டு கொடுக்கவே இல்லை. Tharshika வந்துட்டு என்ன பிளான் பண்ணாங்கன்னா Ranjith இது மேக்ஸிமம் உள்ள போயிடுச்சு. ஓகேங்களா, Ranjith மேக்ஸிமம் உள்ள போயிடுச்சு. Ranjith இது உள்ள போனோடனே வந்துட்டு இவங்க வந்துட்டு ராணுவத்தை வச்சிருக்காங்க. ஆனா இவங்க வந்துட்டு ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால Tharshika அது வந்து உள்ள போகல. அதனால சௌந்தர்யா அது வந்து ஹோல்ட் பண்ணி சௌந்தர்யா அதை வச்சு ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதான் வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ராணுவம் வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்காரு. இவருக்கு நம்ம Ranjith வந்து புரியல, இதை வந்து உள்ள வைக்கிறதா உள்ள வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவருக்கு ஒரு புரிதலே இல்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Jackqulin வந்து திடீர்னு என்ன பண்றாங்க, Tharshika அதை வந்துட்டு ரஞ்சித்துல கொடுத்து ராணுவத்தை வாங்கிட்டு ராணுவத்தை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. ஓகேங்களா, இதான் வந்துட்டு பேசிக்கா நடந்துச்சு. இப்போ வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்வாப் பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு டிஃபெண்ட் வந்தனால ரஞ்சித்துக்கு பயம் எடுத்துருச்சு. ஐயோ யோ வீக்கெண்ட் முடிச்சு விட்டுற போறாங்க, ஐயோ ஸ்வாப் பண்ணனால வந்துட்டு நம்ம டீம்னு ஏற்கனவே இருக்கும், அதனால வந்துட்டு முடிச்சு விட்டுற போறாங்க அப்படிங்கிறனால வந்துட்டு தலைவன் வந்துட்டு பயங்கர பீதியில வந்து உட்காந்துட்டு இருக்காப்ல. நிறைய பேர் போய் கேட்கறாப்ல, இதை மாத்தின கரெக்டா Deepak கிட்ட கேட்கிறாப்ல, முத்துட்ட கேட்கிறாப்ல, நம்ம Sathya ட்ட கேட்கிறப்ப நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. Jackqulin அங்க கை விட்டாங்க. Jackqulin வந்து வச்சிருங்க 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 அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நீங்க வைக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்க வைக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களும் கலந்துட்டாங்க. இதுல வந்து எல்லாமே டீமா இருந்தவங்க எல்லாருமே வந்து அப்படியே பிட்டு பிட்டா ஜெஃப்ரியில இருந்து எல்லாருமே வந்து கலந்துட்டாங்க. ஏன்னா Jeffrey, Ranjith, Pavithra and Soundarya and Jack இவங்க எல்லாருமே ஒரு டீம். இவங்க எல்லாருமே ஒவ்வொரு பேரா அப்படியே கலண்டவோ வந்துட்டு பயம் எடுத்துருச்சு நம்ம ரஞ்சித்துக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு கான்சியன் மாத்தினதுக்கு அப்புறம் Tharshika அது வந்ததுக்கப்புறம் ஏன் இதை வந்து அதிகமா வந்துட்டு நிறைய டைம் வந்துட்டு நம்ம ராணுவம் வந்துட்டு Ranjith வந்து பேச வராரு. என்ன பேச வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்னதை ஏன் ஹோல்ட் பண்ணி வச்சீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேச வராரு. 2-3 இடத்துல வந்து பேச வரும்போது ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டே போயிட்டு இருக்காப்ல. அதுக்கப்புறம் வந்துட்டு லாஸ்ட்ல வந்து அந்த ஒரு Tharshika வந்துட்டு போயிட்டு சௌந்தர்யா வச்சுறாங்க. நீங்க வந்துட்டு இண்டிவிஜுவல் கேம் தானே விளையாடுறீங்க, எனக்குலாம் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு கீழ்த்தரமா விளையாடுறதுக்கு நல்லா விளையாடமே இருப்பேன், இண்டிவிஜுவல் கேம் விளையாடுறதுக்கு கேங்கா வந்து விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கோவப்பட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு Ranjith என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் Raanav வந்துட்டு பேசுறாரு, நீங்க ஏன் வந்துட்டு என்ன அவாய்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் ஒண்ணு கேட்க வரேன் அது வந்துட்டு பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து Ranjith என்ன சொல்றாருன்னா, நானே இங்க ஒரு மைண்ட் செட்ல இருக்கடா, நான் வைக்கலாமா வைக்க கூடாதா, பொம்மை வந்துட்டு ஸ்வாப் பண்ணனால வைக்கலாமா வைக்க கூடாதா அப்படிங்கிறதுல வந்துட்டு நான் பயங்கர ஒரு டென்ஷன்ல இருக்கேன், நீ அந்த டைம்ல வந்துட்டு நான் பேசினா அப்படிதான் நான் டென்ஷன்ல தானே பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Ranjith வந்து பயங்கர டென்ஷன்ல வந்து பேசிட்டு இருந்தாரு. Ranjith வந்து அந்த ஒரு கேம் வந்துட்டு கரெக்டா விளையாண்டாரு. ஆனா அவருக்கு தெரியாத மாதிரி அப்படியே நடிச்சுக்கிட்டு விளையாண்டது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மட்டமான ஒரு இதா விளையாண்ட மாதிரி இருந்துச்சு. அது Raanav வந்துட்டு நிறைய டைம் பேச வரும்போது எல்லாமே அதுக்கப்புறம் கூட Raanav வந்துட்டு ஏதோ பேச வரும்போது கூட அந்த ஒரு கேம் புரிதலை பத்தி கேட்கணுங்கிறப்ப வந்து நீ போய் முத்துக்கிட்ட கேளு, இந்த முத்துட்ட அட்வைஸ் கேளு, முத்துட்ட இது கேளு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அங்க முத்து தள்ளி விட்டதை வந்து பார்க்க முடிஞ்சு. இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் Raanav வந்துட்டு அவாய்ட் பண்ண மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்துச்சு. பார்க்கலாம் என்னதான் இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்துட்டு Tharshika வந்துட்டு வச்சிருக்காங்க. Tharshika வந்துட்டு அவுட் ஆயிருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.